வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்தியா சைனாவை பற்றியான ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இந்தியா சைனா பிரச்சனை அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது இமயமலை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும். ஸோ கல்வானில் பிரச்சனை, தோக்லாமில், அருணாச்சலில், இந்த மாதிரி தான் நம்ம திரும்ப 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 கேள்விப்பட்டுட்டே இருப்போம். வேற எங்கேயுமே வந்து ஒரு பெரிய அளவுக்கு பிரச்சனை வராமல் இருந்தது. நம்மளுடைய லாஸ்ட் ஒரு மூணு வருஷம் நீங்கள் அப்சர்வ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்து மகா சமுத்திரத்தில் இந்த இந்த போட்டி அப்படின்றது வெகு விரைவில் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவுடைய கடற்படை அப்படின்றது மலாக்கா ஸ்ட்ரைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி வரைக்கும் தான் நாம் நம்மளோட டாமினன்ஸை காமிச்சிக்கிட்டு இருந்தோம். அதை தாண்டி தென் சீன கடல் பகுதிகள்லையோ கிழக்கு சீன கடல் பகுதிகள்லையோ இந்திய கடற்படை பெருமளவில் உள்ளே போனது கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் இந்த ஸ்டாண்டை நம்ம உடைச்சிட்டு பிலிப்பைன்ஸ் போன்ற ஆசியான் நாடுகளோடு சேர்ந்து ஒரு கூட்டு கடற்படை இராணுவ பயிற்சியை நம்ம தென்சீன கடல் பகுதிகளில் முதல்ல செஞ்சோம். அதன் பிறகு மலபார் எக்ஸசைஸ் குவாடோடைய நாடுகள், மிச்ச தன் பிரான்ஸ் போன்ற நாடுகளுடைய பல முறை இந்த மூமெண்ட்ஸ் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். தென்சீன கடல் பகுதிகளில் இந்தியாவுடைய நேவல் ப்ரோவஸ் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத பார்க்குறோம். அதே சமயம் இந்த நான்கு வருடம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எடுத்தீங்க அப்படின்னா சீனாவுடைய கப்பல்கள், குறிப்பாக அவங்களோட நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் ஹைட்ரோகிராஃபின்னு சொல்லக்கூடிய ரிசர்ச் வெஹிக்கிள்னு சொல்லக்கூடிய யாங் வாங் ரக கப்பல்கள், இது தொடர்ந்து இந்திய கடல் பகுதிகளில் தென்பட்டதை நம்ம பார்ப்போம். குறிப்பாக இலங்கை, ரெண்டாவது மாலத்தீவு. இப்போ ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. இது இன்சிடென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய கடலோர காவல் படை, இந்தியன் கோஸ்ட் கார்டோடைய கப்பல் ஷானக் அப்படின்ற ஒரு கப்பல், இது ஒரு ஜப்பானுக்கு ஒரு விசிட்காக போகுது. இது ரெண்டு நாடுக்கும் ரொம்ப நட்பு நாடுகள் அப்படின்றதுனால பரஸ்பரம் இந்த மாதிரியான இது பண்ணுவாங்க. ஸோ அந்த விசிட் போயிட்டு திரும்ப வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா பிலிப்பைன்ஸோடைய கடல் பகுதிகளில் தாண்டி வந்துட்டு இருக்கும்போது ஸ்கார்பாரோக் ஷால் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கடலை கீழே இருக்கிறது. இது பிலிப்பைன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா எட்டுற தூரத்தில் இருக்கும். சைனா அங்கேருந்து இதுவும் எங்களோடதுன்னு சொல்லி கிளைம் பண்ணிட்டு இருந்தாங்கன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த இடத்துல ஒரு தரை தட்டின கப்பலை நீங்கள் அங்கே போயிட்டு அதை ரீ இது பண்ணக்கூடாது, அங்கே போய் நீங்கள் விசிட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பிலிப்பைன்ஸோடைய கடலோர காவல் படை மேலே தண்ணீர் வீசினது, கல் விட்டு எறிஞ்சது, இந்த மாதிரியான கேவலமான செயல்களில் இவங்களுடைய கடற்படை ஈடுபட்டாங்கன்றதையும் நம்ம வந்து செய்தியாக போட்டிருந்தோம், காணொலியாக போட்டிருந்தோம். இப்போ அதே இடத்துல இந்திய கப்பல், இப்போ இந்தியாவுடைய கடற்படை கப்பல் ஷானுக்க Chinese coast guard vehicle முப்பத்தி மூணு ஜீரோ நாலு அப்படின்ற கப்பல் இதை பின்தொடர்ந்து வந்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இது எங்கேருந்து பின்தொடர்ந்து வருதுன்னா இந்த கார்போரா அப்படின்ற இந்த பகுதிகளில், ஷால் பகுதிகளில் தான் இது வந்து தொடர்ந்து வராங்க. இது ஏன் வராங்க அப்படின்னு நீங்கள் உள்ள நம்ம டீப்பாக பார்த்தோம் அப்படின்னா, இந்த பகுதி இன்டர்நேஷ்னல் லா படி, உன்கிளாஸ் படி பிலிப்பைன்ஸோடைய எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் அவங்க பகுதிகளில் வருது. அந்த பகுதியை பிலிப்பைன்ஸ் இந்தியா நட்பு நாடுனால இந்திய கப்பல்கள் அவங்க அனுமதிக்கிறாங்க. இந்த இடத்த தன்னுதுன்னு சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்கு china. ஸோ அதனால தான் இந்த இடத்துல அவங்க ஷேடோ பண்ணுறது அப்படின்வாங்க, ஒரு கெத்து காமிக்கிறாங்க இந்தியாவுடைய கப்பல்கிட்ட. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்தில் போயிட்டு இருக்கு. இது ஒரு செய்தியாகவும் நம்ம பார்க்கலாம். அந்த மேப் பார்த்தீங்களே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ க்ளோஸாக இவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஓகே, இப்போ சைனாவுடைய ஒரு நாட்டோடைய அடிப்படையை பார்ப்போம். கோஸ்ட் கார்டு அப்படின்றது கடலோர காவல் படை. உங்க கடற்கரையோரம் இருக்கக்கூடிய பகுதிகளில், உங்களுடைய பகுதிகளில் ரோந்து பணி செய்யறதுக்கும் இருக்கும். ஒரு சில டைம் வேற வேற சில நாடுகளுக்கும் கோஸ்ட் கார்டு கப்பல்கள் போயிட்டு வருவாங்க. நம்மளது பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசாவில் ஆரம்பிச்சு பே ஆஃப் பெங்கால், நம்மளுடைய வெஸ்ட் பெங்கால் ஆரம்பிச்சு அப்படியே இந்த கடற்படை அப்படின்றது கன்னியாகுமரி வரைக்கும் போகும். ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரான் ஆஃப் கட்சில் ஆரம்பிச்சு இந்த பக்கம் நம்ம கன்னியாகுமரி வரைக்கும் வரும். ஸோ இந்த ஒரு ஆறாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் கடல் பகுதிகளை தொடர்ந்து இவங்க வந்து கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. கடற்படை அப்படின்றது உங்க இராணுவத்துக்கு கீழே வருது. இந்த கடலோர காவல் படைன்றது உங்களுடைய உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே வரும். இது பார்த்தீங்கன்னா இராணுவத்துக்கு கீழே வரும் கடற்படை அப்படின்றது. ஸோ ரெண்டுத்துக்கும் ரோல் டிஃப்ரெண்ட். ஆனால் இப்போ china என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க கோஸ்ட் கார்டையுமே ஒரு மிலிட்ரி ஃபோர்ஸாக மாற்றி வச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு இரநூத்தி ஐம்பது கப்பல் கோஸ்ட் கார்டு வெசல்ஸ் அவங்க கிட்ட இருக்கு. ஆனால் இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கோஸ்ட் கார்டு வெசல்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இப்போ இந்த இந்த இன்சிடென்ட்லேயே பாருங்க, இந்திய கப்பலும் சீனாவுடைய கோஸ்ட் கார்டும் நேருக்கு நேர் நிற்கிறாங்க, பக்கத்து பக்கத்தில் நிற்கிறாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்னல் வாட்டர்ஸை விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த என்க்ரோச்மெண்ட் பண்ணக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அடி ஒரு அடி ஒரு அடியாக உள்ளே வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி one dash line, two dash line, three dash line, அதாவது சைனாவோட கடற்கரை பகுதி வந்து ஒன் டேஷ் லைன், பிறகு ரெண்டு, பிறகு மூணுன்னு போட்டு இப்போ நைன் டேஷ் லைன் வரைக்கும் அவங்க வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க கப்பல்கள் பர்மனெண்ட்டாகவே அந்த இடத்துல தான் இருக்குது. Philippines, Mauritius, Malaysia, Thailand, Vietnam, Indonesia போன்ற எல்லா நாடுகளுடைய அவங்களுக்கு சொந்தமான பகுதிகளை தன்னதுன்னு இது பண்றது. ஃபர்ஸ்ட் அங்கே கப்பல்கள் அனுப்புறது, அதன் பிறகு அவங்க மீனவர்களை அனுப்ப வேண்டியது, மீனவர்களுக்கு பின்னாடி அவங்களுடைய சிவில் கப்பல்கள் அனுப்ப வேண்டியது, அப்புறம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி வர வேண்டியது. இந்த தான் வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதோடைய ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரே ஜோன் வார்ஃபேர் அப்படின்வாங்க.
ஒன்று ஒயிட் ஜோன் அமைதியாக இருக்கிறது, இல்லை பிளாக் ஜோன்றது நேரடியாக யுத்தம். இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் எதிராளி கிட்ட அவனை அவனை வந்து அந்த சண்டைக்கு போகிற மாதிரியே போகிற மாதிரியே போயிட்டு, ஆனால் அடிக்காமல் எதுவும் பண்ணாமல் சண்டையும் போடாமல் ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக முன்னாடி வச்சு முன்னாடி வச்சு ஒரு பதட்டத்திலேயே வச்சுட்டு இருந்தால் அந்த இடத்துல இது பண்ணுறது தான் சைனாவுடைய யுக்தி. இதுதான் அவங்க கல்வான்லையும் ட்ரை பண்ணாங்க. அப்போ இந்தியா என்ன பதிலடி கொடுத்தோம்னு நமக்கு தெரியும். யாங்சேல நூற்றம்பது பேரில் கிட்டத்தட்ட ஒரு சீன வீரர்கள் முப்பத்தேழு பேர் கை உடஞ்சி கால் உடஞ்சி நாம தான் கட்டு போட்டு அனுப்பிச்சு வச்சோம். ஸோ இந்தியா மட்டும்தான், திரும்பவும் சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், நாம மட்டும்தான் சீன வீரர்களை சீனாவுடைய இராணுவத்தை எதிர்த்து நின்றுக்கிறோம் இன்னி வரைக்கும். அமெரிக்கா கூட இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கன்ஃபரன்டேஷனை அவாய்டு தான் பண்ணுறாங்க. இப்போ இந்த இடத்துலையுமே பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகள் ரொம்ப அவாய்டு தான் பண்ணுறாங்க. இப்போ இந்த கிரே ஜோன் வார்ஃபேர் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன் டேஷ் லைன் இதெல்லாம் எந்துப்பா, அப்போது உங்களோட ஆக்சுவல் பவுண்டரியிலேருந்து ஒரு பத்து நாட்டிக்கல் மைல் கடல் மைல் தள்ளி இது என்னோடது, அதுக்கப்புறம் இன்னொரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி இது என்னோடது, அந்த தீவு ஒன்று கடல் கீழே இருக்கு பாருங்க இதுவும் என்னோடது அப்படின்னு சொல்லி இப்போ நைன் டேஷ் லைன் பற்றி சைனா பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கோஸ்ட் கார்டு கப்பல்கள் குறிப்பாக சிறு ரக கப்பல்களாக தான் இருக்கும். ஆனால் இவங்க கிட்ட வந்து ரெண்டு அரக்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வச்சிருக்காங்க. பிலிப்பைன்ஸ் சொல்றதே மான்ஸ்டர் அப்படின்னு தான் சொல்றாங்க. பத்தாயிரம் டன் எடையுள்ள கப்பல்கள் ரெண்டு இருக்கு. ஐநூறு டன் எடையுள்ளதே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கப்பல் வச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய கப்பல்கள் கடற்படையில் தான் இருக்குமே தவிர கோஸ்ட் கார்டில் இருக்கணுன்ற இதுவே கிடையாது, எந்த நாட்டிலையுமே கிடையாது. ஸோ இந்த ரெண்டு பத்தாயிரம் டன் கப்பல் அப்படின்றது ஒரு சைஸ்ல ரொம்ப பெருசா பார்க்கவே பயமுறுத்தக்கூடிய அளவுக்கு ஜாட்டோ கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாட்டோ கிளாஸ் இது வந்து பெட்ரோல் வெசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரோந்து பணிக்காக யூஸ் பண்றது. இவ்வளோ பெரிய கப்பல்கள் நீங்கள் ரோந்து பணிக்காக எடுத்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் இதை அவங்க பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து டைப் ஜீரோ ஃபைவ் ஃபைவ் வகையை சேர்ந்தது. இப்போ இதில் என்ன பண்ணுறாங்க இவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷேடோ பண்ணுறது, பின்தொடர்றது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வாம் பண்ணுறது, சுற்றி வளைக்கிறது. இப்போ இன்னொரு நாட்டுடைய இராணுவ கப்பலோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய கடலோர காவல் படை கப்பலோ வந்துச்சுன்னா முதல்ல போய் அதை என்ன பண்ணுறது வந்து ஷேடோ பண்ணுறது, பின்தொடர்ந்து போகிறது, அதன் பிறகு சுற்றி வளைக்கிறது, அதன் பிறகு போய் இடிக்கிறது. இதையும் பண்ணுறாங்க அவங்க. போய் இடித்து அதை உராசி அதை டேமேஜ் பண்ணக்கூடிய வேலை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணுறது, தடுத்து நிற்கிறது. ஸோ இதுதான் கிரேசோன் வார்ஃபேரில் பண்ணுறாங்க. இப்போ இதில் வந்து இவங்க பின்தொடர்றது அப்படின்றது ஒரு ஒரு ஃபாலோ பண்ணிட்டு சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு நாட்டுக்கு கப்பல் நீங்கள் ஏன் ஃபாலோ பண்ணோம் அப்படின்ற போது அது ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஒன்னு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிட்ட நெருங்கி வர்றது, இது ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா மூன்று நான்கு கப்பல்கள் சேர்ந்து அதை சுற்றி வளைக்கிறது, இது தேர்ட் ஸ்டேஜ். நாலாவது பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணி உங்களை நகரவே விட முடியாமல் பண்ணுறது, இது ஃபோர்த் ஸ்டேஜ். ஃபிஃப்த் ஸ்டேஜ் நேரடியாக வந்து இடிக்கிறது. ஸோ இந்த இடத்துல இந்திய கப்பல்களோட இவங்க ஸ்டேஜ் ஒன்ல வந்துருக்குறாங்க. அப்படியே பின்தொடர்ந்து நீங்கள் யார், நாங்கள் இந்த ஏரியாவில் தான், நாங்கள் தான் தா தாதாப்பா நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பின்தொடர்ந்து வர மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேலையை வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. பிலிப்பைன்ஸ் கூட ஸ்டேஜ் ஃபைவ் வரைக்கும் போயிட்டாங்க. அந்த கப்பல்களை போய் இடிக்கிறது, தண்ணீர் பீச்சி அடிக்கிறது, பாட்டில் விட்டு அடிக்கிறது. எந்த இராணுவமாவது கப்ப கடற்படையாவது பண்ணுமா பாருங்க, ஒரு ப்ரொஃபஷனல் ராணுவம் பாட்டில் விட்டு அடிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பிலிப்பைன்ஸ் இந்த முறை சரியான பதிலடி இவங்களுக்கு கொடுத்தாங்க. இப்போ இது ஏன் இந்த டைம்ல இவங்க டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அமெரிக்கா மொத்தமும் இந்த வளைகுடா பகுதிகளில் பிஸியா இருக்கு. அவங்களுடைய ஒரே ஒரு போர்க்கப்பல் மட்டும்தான் இங்க இருக்கே தவிர பெரிய லெவல்ல இருக்கு. அப்ப அந்த போர்க்கப்பல் தாய்வானை விட்டு நகர முடியாது. ஜப்பானோட செக்யூரிட்டி இவங்க பார்த்தா ஆகணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸும் அமெரிக்காவும் செக்யூரிட்டி இப்போ டிஃபென்ஸ் பார்ட்னர்ஸ். ஸோ இந்த மாதிரி இடத்துல இவரை விட ஒரு பெரிய தாதா இல்லை அப்படின்ற போது இந்த இவருக்கு வந்து கொஞ்சம் அப்படி குளிர் விட்டு போய் இது பண்றாங்கன்னு போறோம். இந்த ship I five nine zero one அப்படின்றது சைஸுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு கடலோர காவல் படையோட இவங்களுடைய ஷிப் அப்படின்றத பார்க்குறோம். இந்த தவிர China coast guard ship three one zero three three five zero two இது ரெண்டுமே அந்த கடல் பகுதியில் இருந்திருக்கு. ஸோ தேவைப்பட்டால் நம்ம சுத்த கூட போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பெரிய கப்பலாக இருக்கக்கூடிய மான்ஸ்டர்னு சொல்லக்கூடிய இந்த சீன அரக்கன் கோஸ்ட் கார்டு கடலோர காவல் படையோட அரக்கன் ஃபைவ் நைன் ஜீரோ ஒன் வந்து திடீர்னு அதோட டிரான்ஸ்பாண்டரை சுவிச் ஆஃப் பண்ணி வைக்கிறது, ஏஏஎஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லா கப்பல்களையுமே எப்படி நமக்கு ஜிபிஎஸ் கருவி இருக்கோ அந்த மாதிரி எல்லா கப்பல்களையும் இந்த மேண்டேட்டரி இருந்தாகணும் சர்வதேச ரீதியாக. அதை ஆஃப் பண்ணி வைக்கிறது, திரும்ப ஆன் பண்ணுறது, காணாமல் போகிறது, திரும்ப இது பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகளை இது பண்ணுறது. அது மாதிரி கப்பலில் இது பண்ணக்கூடிய குப்பைகளை கொண்டு வந்து இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய கப்பல் இதில் வந்து கொட்டுறது. உங்களுக்கு ஷ்ரிம்ப்புன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நம்ம எல்லாம் கனவா மீன்னு சொல்லுவோம். அதை வந்து பிலிப்பைன்ஸில் வந்து பெரிய பெரிய வலைகளை போட்டு திருடி எடுத்துகிட்டு போகிறது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்தோட நம்பர் டூ சக்தின்னு இருக்கக்கூடிய நாடு பண்ணக்கூடிய வேலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பட் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது தவிர இன்னொரு வேலையும் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவில் மேரிடைம் ஏஜென்சிஸ், அதாவது இந்த மாதிரியான கப்பல்களில் போய் நடுக்கடலில் ரிப்பேர் பண்ணுறது, இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நிறைய கப்பல்கள் தனியார் நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனங்கள்லாம் ஒன்றா இணைச்சு அதை வந்து மேரிடைம் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு படை உருவாக்கியிருக்காங்க. ஸோ இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா குண்டாஸ், இந்த அடிதடியில் இறங்கக்கூடிய ரவுடிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு வந்து சீன இராணுவம்ன்ற பேரும் வராது, சீனாவுடைய கடலோர காவல் படைன்ற பேரும் வராது. அதே மாதிரி இவங்க எதாவது பண்ணாங்கன்னா சீனா எந்த நடவடிக்கையும் எடுக்காது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபோர்ஸையும் இப்போ கடலில் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி கோஸ்ட் கார்டு அப்படின்றது எல்லா நாட்டிலையுமே உள்துறை அமைச்சர் தான் வரும். அதை இப்போ இராணுவத்துக்கு கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இராணுவத்துக்கு உண்டான எல்லா பவருமே இவங்ககிட்ட இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த ப்ரொவகேஷன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, இதை பின்தொடர்ந்து வந்தது அப்படின்றது இது எங்க ஏரியா அப்படின்றத காமிக்கிறது தான்.
ஸோ இந்தியாவுடைய கடற்படை குறிப்பாக கோஸ்ட் கார்டெல்லாம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்றது சீனாவுக்கு நல்லாவே தெரியும். இந்தியாவையும் இந்த இடத்துல நம்ம பாராட்டியே ஆகணும், நம்ம நாட்டையும் பாராட்டியே ஆகணும். ஏன்னா தென்சீன கடல் பகுதிகளில் வேண்டாம், பிரச்சனை வேணாம், பிரச்சனை வேணாம்னு போக போக சைனாக்கு இந்த மாதிரி மொழி, இந்த மாதிரி பாஷை மட்டும்தான் புரியும். ஸோ வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய கப்பற்படையோடைய டாமினேஷன் அப்படின்றது இங்கே நம்ம கல்ஃப் ஆஃப் ஒமான் வரைக்கும் நம்ம பார்த்தோம். எத்தனையோ கப்பல்களை, சீனாவுடைய கப்பல்களையும் அவங்களுடைய மாலுமிகளையும் நம்ம தான் காப்பாற்றி கொடுத்தோம். இன்ஃபேக்ட் இந்த பாகிஸ்தான் போன்ற தேசத்துடைய கப்பல்களையும் நம்ம காப்பாற்றி கொடுத்தோம். இப்போது மிடில் ஈஸ்டில் அமைதி திரும்பிருச்சு. இப்போ ஈரான் பிரச்சனை முடியுது, ஓரளவுக்கு அவங்க காமா காமா இருக்காங்க. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் வந்து இப்போ அமைதி ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. ஸோ ட்ரம்ப்போடைய அழுத்தமும் இண்டோ பசிபிக் ரீஜனில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா சீனாவை இங்கே கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயம் எல்லா நாடுகளுக்கும், அமெரிக்கா, இந்தியா உட்பட எல்லா நாடுகளுக்குமே இருக்குது. ஸோ இது அடுத்த கட்டத்துக்கு போகுது அப்படின்றதுக்கான துவக்க விழா தான் இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்க்கணும். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.